ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் காட்டு குரங்கு. இந்த மாதிரி குரங்கு தான் இங்கெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான குரங்கு பார்த்தீங்கன்னா உடனே ஏதாச்சும் பண்ணிடாதீங்க. இந்த குரங்கு வந்து ரொம்ப பயங்கரமான குரங்கு. இந்த குரங்கு வந்து மனுஷங்க மாதிரியாவே இருக்கும். சில குரங்கு மனுஷங்க மாதிரியாவே பண்ணும். அதோட இது வந்து மனுஷங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இப்படி பண்ணும்.
அட கொண்டாடா.
நிறையா இதுக்கு கோவம் வந்துருச்சுன்னா இப்படி தாங்க பண்ணும். இப்போ டேஞ்சரைஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் தூரமாகவே போய்க்குவோங்க.
ஏன்
இங்கே பாருங்க, இருக்கு ஜூமே பண்ணிப்போம்.
டேய் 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 விளையாடாதடா, கொண்டாடா, வீடியோ எடுக்கிறேன்டா.
அதான் பாருங்க, பேசு பேசுன்னு பேசுது.
வீடியோ
அம்மா இங்கே பாரு, காட்டு குரங்கு ஒன்று வந்துட்டு இருக்குது, எடுத்துட்டு இருக்குதேன் பாருங்க. இப்போ நம்ம மேலே கோவப்பட்டுட்டு இறங்க பார்க்குதுன்னு நினைக்கிறேங்க. ஏறுதுங்க, என்னங்க பண்ணுறது?
விளையாடாதடா, கொண்டாடா, எடுத்த வீடியோ எடுத்துக்கிறேன்டா, கொண்டாடா.
இதுதான் நம்மளோட குரங்குங்க, பார்த்துக்கோங்க. இது நம்மளோட குரங்குங்க. இந்த குரங்கு கிட்ட வாலாட்டினீங்கன்னா மரத்து மேலே ஏறும். என்ன துப்பாக்கி இருக்குது இல்லைங்க, அது சத்தத்தை கேட்டாலே இதோ மேலே வருங்க. இது என்ன துப்பாக்கி சத்தம் கேட்டதுன்னு தெரியலிங்க. மேலே ஏறி உக்காந்துக்குச்சுங்க. ஏ குரங்காய்
ஏய் கவனம் செலுத்தாட மீன்.
இருங்க,
ஏய் கொண்டாடா, வீடியோ எடுத்துக்கிறேன், மேலே ஏறிக்கல நானு.
இந்த கல் மாதிரி வச்சா இப்படி பண்ணுங்க பாரு,
டேய்
அசையறதே நிறுத்திடும். இருங்க, மறுபடியும் பண்ணுறேங்க பாருங்க.
டேய்
பார்த்தீங்களா? ஏ ஏ மனுஷங்களோடைய கத்துங்க. இதை பார்த்துலாம் நீங்கள் பயந்துக்காதீங்க. இந்த குரங்கே அப்படித்தான் இருக்கு, இந்த இடமே அப்படித்தான் இருக்கு. இதோ இந்த வெட்டினா அப்படி இருக்குமில்லைங்க, உடனே வெட்டினா அடுத்த செகண்டு வெட்டினப்பயே அப்படி இருந்துச்சுன்னா அதாங்க இது.
ஏன் அப்படி வீடியோ எடுக்கிறதுக்கு மேலே ஏறினா?
இந்த குரங்கு வந்து பயங்கரமான குரங்குங்க. இந்த குரங்கை வந்து எதுவுமே பண்ண முடியாதுங்க. துப்பாக்கி சத்தம் கேட்டால் பயந்துக்குங்க. அதே மாதிரியே துப்பாக்கி சத்தத்தை மாதிரியா துப்பாக்கி வேறு பக்கம் சுட்டுட்டே இருக்கும்போது இதில் 3 புல்லட் பட்டால் போதுங்க. மனுஷங்களுக்கு ஒரு புல்லட் பட்ட மாதிரியாவே இறந்துருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இது மனுஷங்க மாதிரியாவே இருக்குது குரங்கு. இந்த குரங்கு வந்து மனுஷங்க மாதிரியாவே யோசிக்கும் மான் கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.